மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸா பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறது, ஹெல்த்தியா எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து உதர கர்ஷாசனா. அப்படின்னா வந்து அப்டமன் ஸ்ட்ரெச் போஸ். அப்டமனுக்கு வந்து நம்ம எப்படி ஸ்ட்ரெச் கொடுக்குங்கிற மாதிரி இந்த ஆசனம் வந்து வருது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்க்கலாம். பயிற்சி ஒன்று, அப்படியே கால் முன்னோக்கி நீட்டிட்டு படுத்துக்கலாம். படுத்துட்டு ரெண்டு காலும் வந்து இப்படி மடக்க போகிறோம். மடக்கிட்டு ரெண்டு காலும் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு பாதமும் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, கால் ரெண்டு காலுமே சேர்ந்து ஒரு பக்கம் வந்து இப்படி வரப்போகுது. ஒரு பக்கம் இப்படி வரும். லோயர் பாடி மட்டும் வந்து உங்களுக்கு ட்விஸ்ட் ஆகும். இது வந்து அப்பர் பாடி, இது வந்து லோயர் பாடி. லோயர் பாடி மட்டும் நல்லா இப்படி ட்விஸ்ட் ஆகும். ரெண்டு கால் வந்து இந்த பக்கம் வரும். அப்படியே மறுபடியும் நேராக சென்டர் வந்துருங்க. கால் அந்த பொசிஷனை வந்து மாற்றவே கூடாது. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கமும் பண்ணும் போது அந்த ஒரு காலுக்கு மேலே ஒரு கால் வந்து இருக்கணும். தோள்பட்டை வந்து இப்படி இருக்கணும். அப்படி பார்த்துக்கோங்க. கைகள் வந்து நீ இப்படி நீங்கள் இப்படியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கழுத்துக்கு கீழே வந்து இப்படியும் வச்சுக்கலாம். தலை வந்து இப்போ ஆப்போசிட் சைடு பார்க்கணும். கால் வந்து இந்த பக்கம் வச்சுருந்தீங்கன்னா தலை வந்து ஆப்போசிட், அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பார்க்கணும். அதே மாதிரி நடுவில் சென்டர் வந்துருங்க. இந்த பக்கம் பண்ண போகிறோம். உங்கள் தோள்பட்டை வந்து தூக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வரும். காலை மடக்கிக்கலாம். கை வந்து இது இந்த மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ வந்து பயிற்சி ஒன்றில் வந்து ரெண்டு காலும் சேர்த்து வச்சுருப்போம். இப்போது ரெண்டு காலும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும், கொஞ்சம் கேப் வச்சு வைக்கிறோம். இப்போ ஒரு கால் மடக்கும் போது இன்னொரு கால் வந்து முட்டி வந்து அதோட பாதத்தில் வந்து வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு விரியணும். இந்த பெல்விக் மசில்ஸு எல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த மாதிரி வைக்கிறோம்.
தலை வந்து அதே மாதிரி இப்போ ஆப்போசிட் சைடு வந்து இப்படி பார்க்குறோம். அதே மாதிரி நடுவில் சென்டர் வந்துருங்க. இதுலேயுமே வந்து இந்த கால் பொசிஷன் மாற்றக்கூடாது, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பண்ண போகிறோம். வலது கால் மடக்கிட்டோம்னா இடது காலோட முட்டி வந்து வலது கால் பாதத்துல வந்து படணும், நல்லா படணும். அப்பதான் இந்த இடம் வந்து உங்களுக்கு இழுக்கும். இங்க தைஸ்லயும் சரி இந்த இடுப்பு பகுதியிலும் சரி நல்லாவே வந்து உங்களுக்கு இழுக்கும், இழுவுத்தன்மை நல்லாவே வந்து இருக்கும். இன்னும் ஒரு இரண்டு முறை பண்ணிடலாம். இது பண்ணும் போது மூச்செல்லாம் எதுவுமே அடக்க வேண்டாம், நார்மல் பிரீத்லேயே வந்து இருக்கலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பொறுமையா ஒரு பக்கம் திரும்பி எழுந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். உதர கர்ஷ ஆசனா. அது எப்படி பண்றதுன்னா, பயிற்சி ஆசனம் பண்ணோம்ல அதே மாதிரி தான் அது படுத்துட்டு பண்ணுவோம். இது வந்து இப்படி உட்காந்துட்டு பண்றோம். அதே மாதிரி இப்படி உட்காந்துக்கோங்க. கால் கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. பயிற்சி ஆசனம் இரண்டு பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு காலோட பாதத்துக்கிட்ட இன்னொரு முட்டி வந்து வர மாதிரி பண்ணணும். இப்போ இந்த மாதிரி உட்காந்துட்டு கொஞ்சம் அகலப்படுத்தி இப்படி உட்காந்துட்டு ரெண்டு கையுமே எடுத்து இந்த முட்டியில வச்சுக்கோங்க. முட்டியில வச்சுட்டு இந்த வந்து இப்போ வந்து வலது காலை வந்து இப்படி வந்து வைக்கிறோம். வச்சுட்டு இந்த இடது காலை கொஞ்சமா இப்படி பிரிச்சுட்டு இப்படின்னு வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ண போறோம். நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணணும். உடம்ப ட்விஸ்ட் பண்ணி அதுலேயே ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். இப்படி மறுபடியும் நேராக வந்துட்டோம். இப்போ இந்த பக்கம் பண்ண போறோம். மறுபடியும் அதே மாதிரி இந்த கால் பொசிஷன் மட்டும் மாத்தாதீங்க, இந்த மட்டும் மாறி மாறி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு முறை பண்ணிடலாம். வலது பக்கம் தளர்த்திக்கலாம். இது பண்ணும் போது முட்டியில கொஞ்சம் நல்லாவே அழுத்தம் அழுத்தம் இருக்கும். அதனால கால் கொஞ்சம் நல்லாவே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கால் வந்து நல்லா இப்படி நீட்டி நீட்டி இப்படி வந்து எடுக்கலாம். மாற்று ஆசனம் வந்து சொல்கிறேன், இப்படியும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கால் இந்த ரொட்டேஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது உதர கர்ஷாசனம்.
உதர கர்ஷாசனாவும் அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து நம்ம பார்த்தோம். படுத்துக்கிட்டு அந்த காலை வந்து ஜிக்ஸாக் மாதிரி இப்படி வந்து செஞ்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்க லோயர் பாடி வந்து ஃபுல்லாகவே நல்லா ட்விஸ்டிங் கிடைக்கும். ட்விஸ்டிங் கிடைக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இப்போ இடுப்பில் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா சதை இருக்குது, நிறைய ஃபேட்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னா அதை பேர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை பண்ணுறதுனாலும் பண்ணலாம். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய ஃபேட்ஸுங்க சைடில் இருக்கும். அதை வந்து குறைக்கிறதுக்காக இதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து லோவர் பாடியில் நிறைய ஆக்ஷன் வர்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும், அப்டமனுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு செஞ்சாலுமே வந்து எங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஆசனாவும் சரி, பயிற்சி ஆசனாவும் சரி, இந்த உதர கஷ்ட ஆசனாலும் சரி. இப்போ அதே மாதிரி தான் எப்படி படுத்துட்டு செஞ்சோமோ அதே மாதிரி நம்ம உட்காந்துட்டு வந்து பண்ணுறோம். கொஞ்சம் ட்விஸ்டிங் நடக்கும். நம்ம ட்விஸ்டிங் பண்ண பண்ண தான் நம்மளோட அப்டமனோட உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாமே நல்லா மசாஜ் ஆகி அது நல்லா ஆக்டிவேட் ஆகி உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை வந்து நல்லாவே வச்சுக்கும். அதனால வந்து உங்களுக்கு கான்ஸ்டிபேஷனும் வந்து வராது. அதனால வந்து இப்போது கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இருக்கிறதுனால வந்து சரியாகவே சாப்பிட முடியறதில்ல, அந்த மாதிரி இருக்கிறது. இப்போ நம்ம எடுத்துக்கிற சாப்பாடும் அதே மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் வந்து கொஞ்சம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி பண்ணும்போது வந்து கொஞ்சம் வந்து எம்டி ஸ்டமக்கோட இருந்து பண்ண நல்லாவே இருக்கும். காலையில் எழுந்துட்டு இப்போ வந்து ஒரு இப்போ காலையில் வந்து போகும்போது வந்து உங்களோட வந்து மலச்சிக்கல் காஷ் கஷ்டமாக இருக்குது, பண்ண போக முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து எம்டி ஸ்டமக் காலையிலேயே இது வந்து நிறைய டைம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு மோஷன் வந்துடும். எந்த சிக்கலுமே உங்களுக்கு இருக்காது. டைஜஸ்டிவ் சிஸ்டம் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராது. இந்த ஆசனாவை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய, வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ், ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், அன்றாடம் நாம் செய்யக்கூடிய வேலைகளை எப்படி ஆங்கிலத்திலே சொல்வது என்பதை எளிமையான முறையிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்த்துட்டு வரோம். அவங்களுக்கு அடுத்த வாரம் கல்யாணம், அவங்க அடுத்த வாரம் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். அடுத்த வாரம் தான் சார் திருமணம் செஞ்சுக்க போறாங்க. அதுக்கு ஏன் சார் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் போடுறீங்க? ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிறது என்ன? இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியை பற்றி குறிப்பது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அட் ப்ரெசன்ட் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நவ் இந்த சமயத்திலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இதை குறிப்பதற்காக தானே சார் நீங்க ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னு சொன்னீங்க. அடுத்த வாரம் தான் சார் கல்யாணம் நடக்க போகுது, அது ஃபியூச்சர் டென்ஸ் தானே சார் வரும். எப்படி அடுத்த வாரம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ் தானே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் அடுத்த வாரம் நீங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சின்னா கூட ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். அடுத்த வாரம் அவர்கள், அவர்களுக்கு இல்லைன்னா அவர்கள் என்ன பண்ணிக்க போறாங்க? திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். போகிறார்கள்னா எங்கேயும் போகல, அவங்க மேரேஜ் பண்ணிக்க போறாங்க. அவங்களுக்கு அடுத்த வாரம் திருமணம் நடக்க போகிறது, நடக்க இருக்கிறது, செய்து கொள்ள போகிறார்கள். ஓகே, தமிழ்ல நல்லா புரியுது சார். இங்கிலீஷ்ல எப்படி சார் சொல்லுவோம்? வாங்க சார் இங்கிலீஷ்க்கு. அடுத்த வாரம் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். அவர்கள் யாரு? அவர்கள் தே. அவர்களுக்கு என்ன? தே. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் எழுதிடணும். எது பேசினாலும் முதல்ல வரக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in our spoken language, in our spoken English, first we are telling about the subject. யார் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். They are சார் தேக்கு பக்கத்தில் ஈஸ் வராதா சார் அப்படின்னா வராது. தே வந்து ப்ளூரலாக இருக்கிறதுனால ப்ளூரலுக்கு பக்கத்தில் வரக்கூடிய ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிலரி வேர்ப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர். They are திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். லாஸ்ட் செஷன்லேயே நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுத்தேன் இல்லையா? மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில்? கெட்டிங் மேரீட் இல்லையா? They are getting they are getting married. அவர்கள் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். எப்போ? அடுத்த வருஷமா? அடுத்த வாரமா? அடுத்த வாரம். அடுத்த வாரம் அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில்? Next week. அவ்வளோதான் sir. They are going to they are getting married next week. They are getting married next week. அவர்கள் அடுத்த வாரம் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். போகிறார்கள்னா எங்க போறாங்கன்னு இல்லை, திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். They are going, they are getting married next week. They are going to get married next week. அதுவும் சொல்லலாம் நீங்க. They are going to get married. They are getting married next week. They are going to get married next week. அடுத்த வாரம் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். புரியுதா உங்களுக்கு? அடுத்த வாரம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நீங்க you are using present continuous tense. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்போது நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? நவ், இப்பொழுது, நவ். இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு.
இங்கிலீஷில் இதை எப்படி சொல்லுவீங்க? இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? கொண்டு இருக்கிறாய். இந்த கொண்டு இருக்கிறாய் அப்படிங்கிறது தான் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தமிழில் ஈஸியாக கேட்குறோம் இல்லையா? சர்வ சாதாரணமாக கேட்குறோம் இல்லையா? இங்கிலீஷில் கேளுங்க, சிம்பிளாக கேளுங்க. இப்பொழுது நவ் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என்ன என்னங்கிறதுக்கு என்ன? வாட். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? Are you. What are you? செய்து கொண்டிருக்கிறாய் என்ன? Doing. What are you doing now? What are you doing now? கேள்வி கேட்டாச்சு இல்லையா? What are you doing now? இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஆன்சர் என்ன சொல்ல போறீங்க? இப்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you doing now? Can you say something? Can you guess something? Can you tell something? Can you speak something about what are you doing now? யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
இன்று நம்ம தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் மண் வகைக்கு ஏற்ற என்னென்ன பழ மரங்களை சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லா மண்ணிலையும் எல்லா மரத்தையும் வளர்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ முக்கியமாக வந்து அறிவியல் பூர்வமாக பார்க்க போனால் இந்த மண்ணை வந்து நம்ம பரிசோதனையும் பண்ணிக்கிறணும். அதை கார அமிலத்தன்மை இந்த இது லெவல் எவ்வளோலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பரிசோதனையும் பண்ணிக்கிறணும். அப்படி பண்ணிக்கிட்டு நம்ம மண் வகைக்கு ஏற்ற பல மரங்களை வந்து நம்ம பல பல வகை மரங்களை வந்து நம்ம சாகுபடி பண்ணலாம். கார அமிலத்தன்மை வந்து ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு எலுமிச்சை, கொய்யா இப்படி வந்து நம்மளுக்கு உப்புத்தன்மையை வந்து ஓரளவுக்கு தாங்கி வளரக்கூடிய மரங்களை வந்து நம்ம சாகுபடி பண்ணலாம். கார அமிலத்தன்மை வந்து எட்டு புள்ளி அஞ்சுக்கும் மேலே போகுது அப்படின்னா நம்ம அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா தென்னை எட்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் போகுது அப்படின்னா அதில் வந்து நாவல், சீத்தாப்பழம் இந்த மாதிரி பழ மரங்களை வந்து சாகுபடி பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு ப பழ மரங்களும் வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட கார அமிலத்தன்மை அளவு மற்றும் அந்த ம மண் வகைக்கு ஏற்ற மாதிரி வளரும். இப்போ வந்து கரிசல் ப மண் கலந்த, அதாவது க க கரிசல் கலந்த வண்டல் மண்ணிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொய்யா, அப்புறம் வந்து சீத்தாப்பழம், எலுமிச்சை, இது மாதிரி மரங்களை வந்து நம்ம சாகுபடி பண்ணலாம். தென்னை, இந்த மாதிரி மரங்களெல்லாம் நம்ம சாகுபடி பண்ணலாம். ஆனால் இதே இந்த மாதிரி கரிசல் கலந்த வண்டல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாமரங்களை நம்ம பொதுவாக சாகுபடி பண்ணுறத வளரும். ஆனால் நிறையா பொத பொதன்னு தண் தண்ணியை வந்து நல்லா பிடிச்சி வளர்றதுனால இந்த கரிசல் மண் தன்மை இருக்கிறதுனால மரத்தினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும், பூத்தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதில் அந்த மாதிரி மண்ணுகளில் வந்து நம்ம கரிசல் மண் கலந்த வண்டல் மண்ணில் வந்து கரிசல் கலந்த செம் வண்டலில் வந்து நம்ம க மாமரத்தை வந்து சாகுபடி பண்ணுறதை குறைக்கணும். அதாவது அடுத்து வந்து நம்ம வந்து மணல் கலந்த வண்டலாக இருக்குது அப்படின்னா, மணல் பாங்கான பகுதிகளாக இருக்குன்னா பிஹெச் வந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் எல்லா விதமான ப பழ மரங்களையும் நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம். அதாவது என்னென்ன மண்ணுக்கு என்னென்ன பழ மரங்களை சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வந்து திட்டமிட்டுக்கிட்டு செய்யும்போது பழமர சாகுபடியில் ஒரு லாபகரமான ஒரு லாபத்தை வந்து நல்லா அடையலாம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு மீண்டும் இதே மாதிரி ஒரு சிறப்பான பதிவுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி ஒன்பதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காமெடி கேரக்டரிலும் தன்னுடைய அனைத்து கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் ஒரு இளமை ததும்ப மிகச் சிறப்பாக நடித்த நம்முடைய ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி ஒன்பதாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது நிறைய அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமெடி கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க, குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி குணச்சித்திரத்தில் நடித்த கதாபாத்திரம் நடித்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமெடி கேரக்டரில் மிக சிறப்பாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க. அதே மாதிரி காமெடி கேரக்டர் நடித்தவங்களும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் மிகச்சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. இப்படி பன்முக தன்மையோடு தொலைக்காட்சி, அது மட்டுமல்ல நாடகங்கள், திரைத்துறை என்று அனைத்திலும் பன்முகத்தன்மையோடு விளங்கிய நம்முடைய ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி ஒன்பதாம் நாள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அப்பா வந்து அப்ப தமிழக நாடக முன்னோடிகளில் ஒருவராக இருந்தவர் தான் ஒய்ஜி பார்த்தசாரதி அப்படிங்கிறவர். யுனைடெட் அம்மச்சோர் அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து வச்சிருந்தாருங்க. அந்த குழுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாடக கலைஞர்கள் எல்லாம் உருவாக்கி வளர்த்தெடுத்தார் ஒய்ஜி பார்த்தசாரதி அவர்கள். அதே மாதிரி வந்து இந்த குழுவில் தான் மௌலி, பாலச்சந்தர் போன்ற பல ஜாம்பவான்கள், அதே மாதிரி ஆர் எஸ் மக மனோகரன் போன்ற பல ஜாம்பவான்கள் வந்து இந்த குழுவில் தான் வந்து உருவானார்கள். இவர் வந்து ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு எம்பிஏ பட்டதாரி இருந்தாலும் தன்னுடைய அப்பா கூட பல நாடகங்களில் வந்து இவர் தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய நாடகங்கள், அதாவது ஒய்ஜி பார்த்தசாரதியுடைய அப்பாவுடைய நாடகங்கள் வந்து அரங்க அரங்கேற்றம் செய்யப்படுகிறது என்று சொன்னாவே சென்னைக்கு பல ஊர்களிலிருந்து இந்த நாடகத்தை பார்க்க வருவாருங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் வந்து இந்த நாடக குழுவில் வந்து நடித்திருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய நாடகங்களை வந்து பார்த்த பாலச்சந்தர் அவர்கள் தான் முதன் முதலாக என்ன பண்ணுறார் அப்படின்னா ஒய்ஜி மகேந்திரன் அவர்களை திரைத்துறைக்கு வந்து நவகிரகங்கிற படத்தில் வந்து உள்ளே கொண்டு வராருங்க. அதன் பிறகு நூற்றுக்கு நூறு படத்துலையும் வந்து இவரை கொண்டு வராங்க. இவருடைய டைலாக் டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவருடைய முக பாவனைகளும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க. எப்படி வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசனுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு நாகேஷ் ஒரு கூட ஒரு நண்பராக சிறந்த கதாபாத்திரத்தில் நடித்தாரோ, அதே மாதிரி கமல், ரஜினிக்கு ஒரு நண்பர் கேரக்டர் என்று சொன்னால் உடனே ஒய்ஜி மகேந்திரனை கூப்பிடுங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி தன்னுடைய சிறப்பான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாருங்க. அதே மாதிரி அந்த உயர்ந்த உள்ளம் படத்தில் அவர் அந்த ஜங்கு ஜக்கா ஜங்கு ஜக்கான்னு அது சொல்கிறக்கூடிய அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி வந்து குருங்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயமாலினியை வந்து ஜொல்லு விடுற கேரக்டர்லையும் மிக சிறப்பாக தன்னோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள்ங்க. அதே மாதிரி ஒய்ஜி மகேந்திரன் வந்து கதாநாயகனாகவும் அவர் வந்து நடித்திருக்காரு. ரம்யா கிருஷ்ணனுக்கு வந்து ஒரு ஹீரோவா முதல் ஹீரோ யார் அப்படின்னா ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் தான். வெள்ளை மனசு அப்படிங்கிற படத்தில் வந்து அந்த முதல் அந்த ஹீரோவா வந்து நாயகனாக இவர் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் நடிச்சிருந்தார். அதன் பிறகு வந்து உருவங்கள் மாறலாம் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து சிவாஜி, கமல், ரஜினி போன்றவர்கள் எல்லாமே வந்து ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் தோன்றுவார்கள். அந்த படத்திலையும் இவர் வந்து கதாநாயகனாக நடித்தார். அதே மாதிரி இவர் வந்து சிவாஜி, சவுகார் ஜானகியை வச்சு வந்து ஒரு படத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் வந்து உறவுக்கு கை கொடுப்போங்கிற படத்தை இயக்கினார். அது மட்டுமல்ல, இவருடைய பல நான் அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சகலகலா வல்லவன் படத்தில் அந்த கிராமத்து கதாபாத்திரத்தில் அந்த காமெடியில் கலக்கி பின்னி படல் எடுத்திருப்பாருங்க நம்முடைய ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள். இவர் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பல படங்களில் வெற்றி கொடி நாட்டி கொண்டிருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய நாடகங்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து இவர் நடிச்சுக்கிட்டே இருந்தாருங்க. இவருடைய மனைவியுடைய சகோதரி தான் அப்படிங்கிறது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவி. இவங்க அதாவது ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நல்ல நெருக்கம், அதே மாதிரி நம்முடைய உலகநாயகன் கமலஹாசனுக்கு மிகச்சிறந்த நெருக்கமாகவும், ஜெயலலிதா அவர்கள் அடிக்கடி அவரை கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நபராகவும் ஒய்ஜி மகேந்திரன் விளங்கினாலும் அந்த எந்த ஒரு ஹெட்வெயிட், அந்த ஆணவம் எதுவுமே இல்லாமல் மிக பொலைட்டாக நடிக்கக்கூடிய, பொலைட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொன்னால் அது ஒய்ஜி மகேந்திரன் அவர்களையே சாரும். இவர் வந்து அப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ கூடியும் பார்த்தீங்கன்னா மிஷ்கினுடைய அந்த யுத்தம் செய் படத்தில் அந்த வில்லன்களை எல்லாத்தையும் கொலை செய்யக்கூடிய ஒரு தகப்பனா அந்த வில்லன்களை கொலை செய்யக்கூடிய கதாபாத்திரம் மாநாடு படத்தில் அப்படியே சும்மா தெறி தெறின்னு தெறிக்க விட்டுருப்பார் அந்த மாநாடு படத்தில். இப்படி மிகச்சிறந்த கதாபாத்திரங்களை இன்றளவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய பிறந்த தினம்தான் நம்முடைய ஜனவரி ஒன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.